கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் மின்மினிக் காடு. மலையாளத்தில் இந்த புத்தகத்தை எழுதினவங்க கே.கே. கிருஷ்ணகுமார் அவர்கள். தமிழில் இந்த புத்தகத்தை மொழியாக்கம் பண்ணவர் யூமா வாசுகி அவர்கள். இந்த நாவலில் மொத்தம் 9 அத்தியாயங்கள் இருக்குது. அதிலிருந்து தினம் ஒரு அத்தியாயம் நம்ம பார்க்கலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். காட்டில் வாழ்கிற விலங்குகள் காட்டையும் தங்களையும் எப்படி மனுஷங்க கிட்ட இருந்து காப்பாற்றிக்கிறாங்கன்றது தான் இந்த கதை. நீங்கள் எப்பயும் படிக்கிற விலங்குகள் கதை மாதிரி இல்லாமல் இந்த கதையில் கொஞ்சம் சுவாரஸ்யமாக நிஜ வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகளும் கலந்து இருக்கும். அந்த மாதிரி தங்களுக்கு நடக்கிற பிரச்சனைகள்லேருந்து விலங்குகளே தங்களை எப்படி தற்காத்துக்குதுன்றது தான் ரொம்ப சுவாரஸ்யமான இந்த கதையில் சொல்லியிருக்காங்க. கதைக்குள்ளே போகலாமா? பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.
அத்தியாயம் 3. சுந்தரி முயல் பாய்ந்து வந்து தோணியில் விழுவதை பார்த்த பிறகும் பிள்ளைகள் அசையவில்லை. அவர்களது பயம் இன்னமும் மறையவில்லை. சுந்தரம் நெடிய பெருமூச்சு விட்டான். சுந்தரி தோணியின் மூலையில் சுருட்டி வைக்கப்பட்டிருந்த வலைக்கு பின்னால் பதுங்கி ஆற்றை பார்த்தாள். தோணி கரையை நெருங்கும் போது பிள்ளைகள் மீண்டும் வாயாடினார்கள். மொட்டை முஸ்தபா தான் பேச்ச தொடங்கினான். இதோ பாருங்க சுந்தரம் அண்ணன், நான் இந்த கைக்குட்டைய தலையில கட்டி கம்பீரமா நின்னேன். அதை பார்த்து தான் அந்த கரடி ஓடி போயிடுச்சு. சிவப்பு நிறத்தை பார்த்தா கரடி பயப்படும் தானே. போடா மொட்டை சுந்தரம் அண்ணன், இந்த மொட்டை இருக்கானே கரடியை பார்த்து பயந்து கால் சட்டையில ஒன்றுக்கு போயிட்டான். பயந்தாங்கோழி. யாரும் பேச வேண்டாம், 3 பேருக்கும் நான் வச்சிருக்கேன். கரை ஏறின உடனே உங்களை கவனிச்சுக்கிறேன். சுந்தரத்தின் கோபம் இன்னமும் தணியவில்லை. மும்தாஜ் மட்டும் கொஞ்ச நேரம் எதுவும் பேசாமல் இருந்தாள். அவள் வேறு ஏதோ யோசித்து கொண்டிருந்தாள். சற்று நேரம் கழித்து அவள் கரடியின் நகம்பட்டு கிழிந்த முக்காடு துணியை சுருட்டியபடி கேட்டாள், நாம கரடியை பார்த்து பயந்துட்டு நின்றுட்டு இருக்கும்போது நம்ம ஆற்றங்கரைக்கு ஓட சொன்னது யாரு? சுந்தரம் அண்ணனா? நானா? அறிவு கெட்ட குரங்குகளே, நான் உங்ககிட்ட பேசவும் இல்லை, ஒன்றும் சொல்லவும் இல்லை, அங்கே வரவும் இல்லை. சுந்தரி முயல் மீன் வலையின் பின்னிருந்து புன்னகைத்தாள். சற்று நேரம் கழித்த போது சுந்தரத்தின் முகத்தில் மகிழ்ச்சி தெரிந்தது. அவன் சொன்னான், சரி சரி, எப்படினாலும் இந்த பயணம் வீணா போயிடல, ஒரு முயல் கிடைச்சிச்சுல, இன்னைக்கு ராத்திரி இதை கசாப்பு போட்டுற வேண்டியதுதான். சுந்தரி பீதி அடைந்தாள். அவள் மனம் இருண்டது. கடவுளே, நிலைமை மோசமாகிவிட்டதே. வாகை அக்காவும் மூங்கில் அண்ணனும் என்று ஜாடை காட்டியதும் மாதவி அக்கா கடுமையாக முறைத்து பார்த்ததும் அவளுக்கு நினைவு வந்தது. ஆனா மும்தாஜோட பேச்சை கேட்டபோது சற்று ஆசுவாசமா இருந்தது. ஆமா ஆமா, நீங்க கசாப்பு போடுறதுக்கு தான் இந்த முயல் காத்துக்கிட்டு இருக்கு. அவள் தோணியின் விளிம்பை பிடித்தபடி சென்று சுந்தரியின் பக்கத்தில் அமர்ந்தாள். சுந்தரியின் தலையை அன்புடன் வருடி கொண்டு சொன்னாள், இதை நான் வீட்டுக்கு கொண்டு போய் வளர்க்க போறேன். இவ்வளோ அழகான முயலை போய் தின்ன பாக்குறீங்களே சுந்தரம் அண்ணன். அடே முந்திரி கொட்டை, முயலை நான் கொண்டு போறேன். உங்களோட வீட்டுக்கு எடுத்துட்டு போனா உங்க வாப்பா இதை வச்சு விருந்தே சமைச்சிடுவாரு. நான் முயலை என்னோட பாட்டிட்ட கொடுக்குறேன், நீங்க அடிக்கடி வந்து பார்த்துக்கிட்டு போங்க என்றாள் குமுதா. மும்தாஜ் முதலில் அதை ஏற்கவில்லை. ஆனால் குமுதா சொன்னதிலும் ஒரு உண்மை இருக்கிறது. குமுதாவோட வீட்டிலனா பிரச்சனை இல்லை, அங்க அவளோட லட்சுமி பாட்டி மட்டும்தான் இருக்காங்க. சரி, நான் இதுக்கு கத்ரீனான்னு பேர் வைக்க போறேன், மும்தாஜ் சுந்தரியின் காதை தட்டியபடி சொன்னாள். சுந்தரிக்கு சிரிப்பு பொங்கி வந்தது. சிரமப்பட்டு அடக்கிட்டா. என்னோட பேர் சுந்தரி அப்படின்னு சொல்ல நினச்சிட்டு பிறகு வேணான்னு விட்டுட்டா. என்ன பேர் வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளுங்கள், எனக்கு தொல்லை கொடுக்காம இருந்தா போதும். வலை கண்ணிகளை கையால் தடவி கொண்டு சுந்தரி நினைத்தாள். தோணி கரையை அடைந்ததும் குமுதாவும் மும்தாஜும் சுந்தரியை தூக்கினார்கள். அதை காதை பிடித்து தூக்குங்கள் பிள்ளைகளே, இல்லனா அதுக்கு வலிக்கும் என்றார் சுந்தரம். மும்தாஜ் சுந்தரி முயலை காதை பிடித்து தூக்கி கொண்டு முன்னால் நடந்தாள். குமுதாவும் முஸ்தபாவும் அவளை பின்தொடர்ந்தார்கள். வீட்டை அடைந்தவுடன் குமுதா சத்தமா சொன்னா, பாட்டி இங்க பாத்தியா எங்களோட கத்ரீனா. சமையல் அறையில் இருந்தபடியே பாட்டி உரத்த குரலில் கேட்டாள், என்ன என்ன கத்திரிக்கோலா? கத்திரிக்கோலையெல்லாம் வச்சு விளையாடாதீங்க பிள்ளைகளே, கையில் எங்கேயாவது வெட்டிக்க போறீங்க. மும்தாஜ் சிரிச்சுக்கிட்டே சொன்னா, கத்ரீனா நம்ம பாட்டிக்கு கொஞ்சம் காது கேட்காது. பாட்டி வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்தப்பதான் சுந்தரிய பார்த்தாங்க. முதல்ல அவளை பூனைக்குட்டின்னு தான் நினைச்சாங்க. சுந்தரியின் உடலை வருடியபடி சொன்னாங்க பாட்டி, அட அருமையான பூனைக்குட்டி, இனிமே எலி தொல்லை குறைஞ்சிடும். பூனைக்குட்டி இல்லை பாட்டி, முயல் ஆத்தங்கரையில கிடச்சிது. குமுதா நண்பர்களை பார்த்து கண்ணடித்தாள். அடடா, முயல் குட்டியா? எங்கோ பார்க்கிறேன். பாட்டி மீண்டும் சுந்தரியின் உடல் முழுக்க தடவினாள். கிச்சு கிச்சு மூட்டுவதைப் போல இருந்தது சுந்தரிக்கு. உடல் கூசியது. அவள் தாவி தரை இறங்கினாள். முயல் பழகுவதற்கு கொஞ்ச நேரம் ஆகும் பிள்ளைகளா, அதை பயமுறுத்தாதீங்க.
குமுதா, நீ அந்த அலமாரியிலிருந்து பழம் எடுத்து அதுக்கு கொடு, பாவம் அதுக்கு பசிக்கும் இல்லையா? குமுதா உள்ளே சென்று 2-3 வாழைப்பழங்களை எடுத்து வந்து சுந்தரியின் முன்னால் வைத்தாள். நல்ல பசியா இருந்தது சுந்தரிக்கு. காலையிலேருந்து ஒன்றுமே சாப்பிடல அப்படிங்கிறது அப்போதான் ஞாபகமே வந்துச்சு. தோலை கூட மிச்சம் வைக்காம 3 பழத்தையும் அப்படியே சாப்பிட்டு முடிச்சிட்டா. பிள்ளைகள் சுந்தரியை பார்த்து பார்த்து ரசித்தார்கள். அந்த கண்களை பார்த்தீங்களா, குன்றி மணி போல அழகா இருக்குல்ல என்றாள் குமுதா. குன்றி மணிகளை போல அல்ல, என்னோட சிவப்பு மணி மாலையினோட முத்துக்கள் மாதிரி இருக்கு என்று கூறினாள் மும்தாஜ். முஸ்தபா, சின்ன கத்ரீனாவின் நீண்ட காதுகள் தான் எனக்கு பிடிச்சிருக்கு என்றான். போடா மொட்டை என்று சொல்ல தோன்றியது சுந்தரிக்கு. ஆனா அவ ஒண்ணுமே பேசல. நாம் இவளை இப்போதைக்கு ஒரு கூண்டில் அடைச்சி வச்சுக்கலாம், பழகுன அதுக்கப்புறமா வெளியே விடலாம் பாட்டி சொன்னாள். அது என்ன கூண்டோ என்னமோ என்று நினைத்தாள் சுந்தரி. வீட்டின் பின்புற வாசலில் இருந்த சிறு கூண்டில் சுந்தரியை அடைத்த பிறகு பிள்ளைகள் எங்கோ சென்றார்கள். பாட்டி வெகு காலத்திற்கு முன்பு சில கோழிகள் வளர்த்த போது செய்த கூண்டு அது. நோய்வாய்ப்பட்டு கோழிகள் இறந்த பின்னும் அந்த கூண்டை பத்திரமாக வைத்திருந்தாள். அது இப்போது உபயோகப்பட்டது. பாட்டி முனை நசுங்கிய ஒரு அலுமினிய பாத்திரத்தில் கொஞ்சம் பால் எடுத்து வந்து கூண்டுக்குள் வைத்தாள். பாலை சுவைத்தபடியே பாட்டியை மனதிற்குள் வாழ்த்தினாள் சுந்தரி. நல்ல பாட்டி, இன்னும் ரொம்ப நாள் நல்லா இருக்கணும். கூண்டில் தனியா இருக்கிறது சுந்தரிக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது. அவ காட்டை பற்றி யோசிச்சுட்டே இருந்தா. அப்பா தாண்டவராயன் முயல் இப்போ நெஞ்சில் அடிச்சிட்டு அழுதுட்டு இருப்பாரோ? வெண்தேக்கு பெரியவர் ரொம்ப கஷ்டப்படுவாருல்ல. எப்படியாச்சும் காட்டுக்கு திரும்பி போனா போதும்னு இருந்துச்சு அவளுக்கு. கூண்டுக்கு வெளியே நின்று அவளை பார்க்க வந்த அண்டைவாசிகள் பேசிக்கொண்டிருந்தனர். சுந்தரி ஒன்றுமறியாதவளை போல கண்கள் மூடி கிடந்தாள். அவளது அழகில் மயங்கி யாரோ வியந்து சொன்னார்கள், அழகு சுந்தரியான முயல். யாரோ தன் பெயரை சொல்வதை கேட்டு சுந்தரி பாதி கண் திறந்து பார்த்தாள். சொன்னவள் குண்டாக இருந்தாலும் தலையாக தெரிந்தாள். பாட்டி, அந்த முயலை இப்படி கொடு, வறுத்த முயல் கறினா என்னோட முதலாளிக்கு ரொம்ப பிடிக்கும். கருத்து போய் ஒல்லியா இருந்தவன் சொன்னான். ஐயோ பரமு, அது முடியவே முடியாது. என் பேத்தி குமுதா இதை ஆசையா கொண்டு வந்திருக்கா. அவ இதை வளர்க்க போறாளாம். இதை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையா? நல்ல பாட்டி, சுந்தரி மீண்டும் மனதிற்குள் சொல்லிக் கொண்டாள். எவ்வளவு வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள், காடு போலதான் என்று நினைத்தாள். மாலையில் மும்தாஜும் குமுதாவும் மீண்டும் வந்தார்கள். கத்ரீனா குட்டி, தூங்குறியா?
மும்தாஜின் கேள்வி காதில் விழுந்ததும் சுந்தரி முயல் உறக்கத்திலிருந்து விழித்தாள். பிறகு அவர்கள் ஏதேதோ பேசிக்கொண்டிருந்தார்கள். மகளே, பயப்படாம நல்லா தூங்கு, நாளை காலையில பார்க்கலாம். இருட்ட தொடங்கிய போது பிள்ளைகள் சுந்தரியிடம் விடை பெற்று போனார்கள். கூண்டில் அடப்பட்ட சுந்தரிக்கு என்னாச்சுங்கிறத நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணுன்னா அதற்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.